நாடே எதிர்பார்த்த இந்திய நாடாளுமன்றத்துடைய தேர்தல் முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. எந்த கட்சிக்கும் தனிப்பெரும்பான்மை கிடைக்காத சூழல்ல யார் ஆட்சி அமைக்க போறா அப்படின்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது. இந்த வீடியோவில் யார் ஆட்சி அமைக்க போறா, என்னென்ன மாதிரியான சூழ்நிலைகள் அடுத்தடுத்து நடக்க இருக்கு அப்படின்றத விரிவாக பார்க்கலாம். 543 தொகுதிகளை உள்ளடக்கிய நாடாளுமன்றத்தில் 272 தொகுதிகளில் எந்த கட்சி வெற்றி பெறுகிறதோ அந்த கட்சி தான் ஆட்சி அமைப்பதற்கான அதிகாரத்தை பெறுகிறது. இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா எந்த கட்சியும் தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்பதற்கான ஒரு இடத்துல இல்லை. தனிப்பெருங்கட்சியாக பாஜக வந்திருக்கிறதே தவிர தனி பெரும்பான்மையோடு அவங்க வரல அப்படின்றது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு சினாரியோவாக இருக்குது. இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்றது பாஜக லீட் பண்ணக்கூடிய ஒரு கூட்டணியாக இருக்குது. NDA அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த NDA கூட்டணியை பொறுத்தவரையில் 292 இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. பாஜக இதில் 240 இடங்களில் வெற்றி பெற்றிருக்காங்க. நான் அதனால தான் சொன்னேன், பாஜக தனிப்பெருங்கட்சியாக வந்திருக்கிறதே தவிர தனி பெரும்பான்மையோட அவங்க வரவே இல்லை. தனி பெரும்பான்மையோட வரணும் அப்படின்னா 272 தொகுதிகள்லையாவது அவங்க வெற்றி பெற்றிருக்கணும் அப்படின்றத பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக 441 இடங்களில் போட்டி போட்டாங்க. 240 இடங்களில் மட்டுமே தங்களுடைய வெற்றியை பதிவு செஞ்சிருக்காங்க. இதே இது 2019 நாடாளுமன்ற தேர்தலை நம்ம ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா 303 இடங்களில் வெற்றி பெற்றிருந்தாங்க. இப்போ அந்த 303லேருந்து இப்போ 240 தான் ஜெயிச்சிருக்காங்க. அப்போ பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 63 இடங்கள் அவங்க தோல்வியை சந்தித்திருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி இந்தியா பிளாக் அலைன்ஸை பார்த்தோம் அப்படின்னா இந்தியா பிளாக் அலைன்ஸில் 234 தொகுதிகளில் வெற்றியை பெற்றிருக்கிறாங்க. இதில் காங்கிரஸ் 99, சமாஜ்வாடி கட்சி 37, திரிணாமுல் காங்கிரஸ் 29, திமுக 22 அப்படின்னு 234 தொகுதிகள் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இதே இது காங்கிரஸ் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் 328 இடங்களில் தான் போட்டி போட்டாங்க. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் வெறும் 52 இடங்களில் தான் காங்கிரஸ் வெற்றி பெற்றிருந்தாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. இந்த நேரத்தில் ஏன் நம்ம இந்த டேட்டாலாம் பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்தியில் NDA ஆட்சி அமைய போதா இல்லை இந்தியா பிளாக் அலைன்ஸுடைய ஆட்சி அமைய போதா அப்படின்றதா இன்னைக்கு பெரிய கேள்வியாக இருக்கு. இப்போ தெலுங்கு தேசம் கட்சி, JDU, நிதிஷ்குமாரினுடைய JDU, இந்த ரெண்டு கட்சிகள் இன்னைக்கு யாருடைய ஆட்சி மத்தியில் அமையணும் அப்படின்றத தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தியாக இந்த இரண்டு கட்சிகளும் இருக்காங்க. ஏன் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெலுங்கு தேசம் கட்சி 17 இடங்களில் போட்டி போட்டு 16 இடங்களில் வெற்றி அடைகிறாங்க. JDU, நிதிஷ்குமாருடைய JDU 16 இடங்களில் போட்டி போட்டு 12 இடங்களில் வெற்றி பெறாங்க. இப்போ இந்த தெலுங்கு தேசம் கட்சியும் JDU NDA அலைன்ஸில் இருக்காங்க. இப்போ Chandra babu naidu வும் சரி, அதே மாதிரி nitish kumar உம் சரி, இவங்க ரெண்டு பேரும் காங்கிரஸோடையும் கூட்டணியில இருந்திருக்காங்க, பாஜகவோடையும் கூட்டணியில இருந்திருக்காங்க.
ரெண்டு பேரும் ரெண்டு கட்சிகளாலையும் பாதிக்கவும் பட்டிருக்காங்க அப்படின்ற தகவலை நம்ம பார்க்க முடியுது. இப்போ இந்த ரெண்டு கட்சியுடைய தலைவர்களும் நிறைய டிமாண்டை வந்து என்டிஏ அலைன்ஸில் இருக்கக்கூடிய பாஜகவுக்கு வைக்க போகிறாங்க அப்படின்ற தகவல் வருது. அதே நேரத்தில் இந்தியா பிளாக் அலைன்ஸில் இருக்கக்கூடிய லீடர்ஸும் நட்பின் அடிப்படையில் இவங்கள்ட்ட வந்து நீங்கள் இந்த பக்கம் வந்துருங்க. ஏன்னா ஜேடியினுடைய தலைவர் nitish kumar ஐ பொறுத்தவரையில் அவர் வந்து இந்தியா பிளாக் அலைன்ஸில் தான் இருந்தார். இப்போ தேர்தலுக்கு முன்னாடி தான் அவர் வந்து ஷிஃப்ட் ஆகி போயிருந்தார். அப்போ வந்து அவர் எப்படியாவது தங்கள் பக்கம் இழுத்து விடணும் அப்படின்றதுக்காக இந்தியா பிளாக் லீடர்ஸும் வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கதா சொல்லப்படுது. இப்போ நம்ம வந்து அரித்மேட்டிக்காக இவங்களுடைய நம்பர்ஸை நம்ம பார்ப்போம். நான் ஏற்கனவே சொன்னேன், தெலுங்கு தேசம் வந்து 16 இடங்களில் ஜெயிச்சிருக்காங்க, ஜேடியு 12 இடங்களில் ஜெயிச்சிருக்காங்க. இப்போ இந்த ரெண்டையும் கூட்டிங்க அப்படின்னா 28 தொகுதிகள் வந்து இருக்குது. இப்போ இந்த 28 இடங்கள் அப்படின்றது ஒரு டிசைடிங் ஃபேக்டராக இருக்க போகுது அப்படின்றத பார்க்க முடியுது. இப்போ என்டிஏ அலைன்ஸில் இந்த ரெண்டு கூட்டணியும் இல்லாமல், அதாவது தெலுங்கு தேசம் கட்சியும் ஜேடியும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா 264 தொகுதிகள் தான் இருக்குது. இப்போ மெஜாரிட்டி மார்க்கு வந்து 272 தொகுதிகள் தேவைப்படுது. ஆனால் இந்த ரெண்டு கட்சிகளுடைய நம்பர்ஸை நம்ம கழிச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னா 264 தான் வரும். ஏன்னா ஓவரால் டேலி என்டிஏவுடைய டேலி அப்படின்றது 292. இப்போ 292ல் 28 கழிச்சோம் அப்படின்னா 264 இடங்கள் தான் வருது. அப்போ என்டிஏவால் ஒரு மெஜாரிட்டி கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணுறதுல இஷ்யூஸ் இருக்கும். இப்போ நீங்கள் வாங்க, இப்போ இந்தியா பிளாக் அலைன்ஸ் நம்ம எடுத்துப்போம். இந்தியா பிளாக் அலைன்ஸில் வந்து 234 தொகுதிகள் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். இப்போ 234 ப்ளஸ் இந்த 28 ஆட் பண்ணீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 262 இடங்கள் வந்து இந்தியா பிளாக் அலைன்ஸ்ட இருக்கும். அடிஷ்னலாக அவங்களுக்கு தேவைப்படுறது வந்து இண்டிபெண்ட் கேண்டிடேட்ஸ்லேருந்து அவங்க ஆதரவு கேட்டு வாங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு சிந்தனையில் இருக்காங்க. இதுதான் அரித்மேட்டிக்காக பார்க்கும்போது ஏன் இந்த இரண்டு கட்சிகளும் தேசிய அளவில் முக்கியமான கட்சிகளாக பார்க்கப்படுது அப்படின்றதுக்கான காரணம் இதுதான். இப்போ தெலுங்கு தேசம் கட்சி, ஜேடியு இந்த ரெண்டு கட்சிகளுடைய துணை இல்லாமல் வந்து என்டிஏ அலைன்ஸ்க்கு ஒரு 8 சீட்டு தேவைப்படுது. அதே இது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியா பிளாக் அலைன்ஸை பொறுத்தவரையில் ஒரு 10 சீட்டு தேவைப்படுது. ஏன்னா அவங்க வந்து ஆல்ரெடி 262 இருக்காங்க. இப்போ ப்ளஸ் 10 இருந்தது அப்படின்னா 272 அவங்களால அச்சீவ் பண்ண முடியும். இப்போ 10 சீட்டு வந்து இந்தியா பிளாக் அலைன்ஸுக்கு தேவைப்படுது. இப்போ இண்டிபெண்ட் கேண்டிடேட்ஸ்ட்டு அவங்க ஆதரவு கேட்டு எப்படியாவது அந்த 10 சீட்டை வந்து கொண்டு வந்துடலாம் அப்படின்ற ஒரு சிந்தனையில் இருக்காங்க. இதனால தான் இன்னைக்கு வந்து தெலுங்கு தேசம் கட்சியும் ஜேடியும் தேசிய அரசியலில் ஒரு முக்கியமான கட்சிகளாக பார்க்கப்படுது. இப்போ தெலுங்கு தேசம் கட்சி என்ன மாதிரியான டிமாண்ட் வச்சிருக்காங்க, அதே மாதிரி ஜேடியு கட்சி என்ன மாதிரியான டிமாண்ட் வச்சிருக்காங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். தெலுங்கு தேசம் கட்சியை பொறுத்தவரையில் தெலுங்கு தேசம் கட்சி வந்து இந்த தேர்தலில் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைந்திருக்கிறாங்க. அது சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தல்லையும் நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு வெற்றியை அவங்க பெற்றிருக்கிறாங்க. அப்போ பாஜகவுடைய துணை அப்படின்றது அவங்களுக்கு பெரிய அளவில் தேவையில்லை. இருப்பினும் வந்து எந்த அளவுக்கு நம்ம டிமாண்ட் பண்ணி நம்மளுடைய உரிமைகளை நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்றதான் இன்னைக்கு வந்து சந்திரபாபு நாயுடுடைய அஜெண்டாவாக இருக்குது. அவர் முக்கியமான போர்ட்ஃபோலியோஸ், கேபினட் பர்த்ஸை வந்து டிமாண்ட் பண்ணுறாரு. இப்போ உள்துறை அமைச்சர் பதவியையும் அவர் கேட்பதாக சொல்லப்படுது. ஏன்னா உள்துறை அமைச்சர் பதவி அப்படின்றது பிரதமருக்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய பதவி உள்துறை அமைச்சர் பதவி.
இதுக்கு முன்னாடி வந்து amit shah தான் அந்த பதவியை வந்து ஹோல்ட் பண்ணுறாரு. அப்போ அந்த பதவியை வந்து இன்னைக்கு தெலுங்கு தேசம் கட்சி கேட்குது அப்படின்னா அமித்ஷாவுக்கு என்ன மாதிரியான பதவிகள் கொடுப்பாங்க அப்படின்ற கேள்வி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 9 முக்கியமான கேபினட் பர்த் வந்து அவர் கேட்குறதாக சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் lok sabha speaker பதவியை எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற demand வச்சுருக்காங்க. ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் ஆந்திராவுக்கு இம்மீடியட்டாக கொடுக்கணும். அதே மாதிரி நிறைய வந்து அவர் வந்து கோரிக்கைகள் வச்சுருக்காரு. ஏன்னா ஆந்திராவை பொறுத்தவரையில் ஜெகன்மோகன் ரெட்டியுடைய ஆட்சி காலத்தில் அதோடைய தலைநகரம் அப்படின்றது டிசைட் பண்ணாமல் இருந்தது. 3 தலைநகரம் வைக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணாங்க. இப்போ விஜயவாடா வந்து தலைநகரமாக வந்து உருவாக்குவதற்கான அனைத்து வேலைகளையும் chandra babu naidu ஏற்கனவே செஞ்சிருந்தாரு. அதோடைய கண்டினியூட்டி இருக்கும். மாநிலம் வளர்ச்சி பெறுவதற்கான பைலட் திட்டங்களை வந்து மத்திய அரசு உடனடியாக செய்து தரணும் அப்படின்னு நிறைய கோரிக்கைகள் வந்து வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த பக்கம் nitish kumar ஐ பொறுத்தவரையில் அவருடைய ஃபர்ஸ்ட் டிமாண்டே வந்து bihar இல் வந்து 2025 வரையும் நான் தான் முதலமைச்சராக தொடரணும். ஏன்னா bihar ஐ பொறுத்தவரையில் அங்கே வந்து ஜேடியுக்கு நம்பர்ஸ் வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்குது. அங்கே வந்து பாஜகவுடைய சப்போர்ட்டோட தான் nitish kumar இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கார். அதனால் 2025 வரையும் எந்த ஒரு மாற்றத்தையும் நீங்கள் அங்கே கொண்டு வரக்கூடாது அப்படின்றது ஃபர்ஸ்ட் டிமாண்டு. ரெண்டாவது demand என்ன அப்படின்னா 2025 அங்கே சட்டமன்ற தேர்தல் நடக்கும்போது நான் தான் என்டிஏ சார்பில் முதலமைச்சர் கேண்டிடேட்டாக இருக்கணும் அப்படின்றதையும் நீங்கள் வந்து என்ஷோர் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான demand வச்சுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு 9க்கும் மேற்பட்ட முக்கியமான போர்ட்ஃபோலியோஸை கேபினட் பர்த்தை வந்து அவர் கேட்குறதா சொல்கிறாங்க. இந்த லிஸ்ட்டு இவங்க 2 பேரோட நிற்காம வந்து எல்ஜேபி ராம்விலாஸ் பஸ்வானுடைய மகன் சிராக் பஸ்வான் அவர் வந்து 5 இடங்களில் ஜெயிச்சிருக்கார் bihar இல். அவரும் எனக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு கேபினட் பர்த்து அப்புறம் ஒரு எம்ஓஎஸ் வந்து வேணும் அப்படின்ற ஒரு டிமாண்டை வச்சிருக்கதா சொல்கிறாங்க. அதே மாதிரி சிண்டே சிவசேனாவும் மகாராஷ்டிராவில் எந்த ஒரு மாற்றத்தையும் கொண்டு வந்துடக்கூடாது, நாங்கள் தான் முதலமைச்சராக தொடரணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை. அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து ஒரு கேபினட் பர்த்தும் ஒரு எம்ஓஎஸும் வந்து அவரும் demand பண்ணியிருக்காரு. ஏன்னா அவருமே வந்து ஒரு 7 இடங்களில் வெற்றி பெற்றிருக்கார் அப்படின்றத பார்க்க முடியுது. என்டிஏ அலைன்ஸில் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய பெரிய கட்சிகள் முதல் சிறிய கட்சிகள் வரை அத்தனை பேரும் வந்து நிறைய டிமாண்டை வந்து வச்சுட்டே இருக்காங்க. ஸோ இப்போ இதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி எப்படி ஹேண்டில் பண்ண போகுது அப்படின்றது மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. ஏன்னா பாஜகவை பொறுத்தவரையில் 2014லையும் 2019லையும் ஒரு பாப்புலர் கவர்மெண்ட், ஒரு மெஜாரிட்டி கவர்மெண்ட் வந்து அவங்க ரன் பண்ணாங்க. பிரதமர் மோடியை பொறுத்தவரையில் முக்கியமான பதவிகள் அப்படின்றது பாஜகவை சேர்ந்தவர்களுக்கு தான் கொடுக்கப்பட்டிருந்தது. கேபினட் பர்த் அப்படின்றது வந்து மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு பெரிய அளவில் அவங்க கொடுத்ததே கிடையாது. ராம்விலாஸ் பஸ்வானுடைய எல்ஜேபி மட்டும்தான் எப்பெல்லாம் வந்து அவங்க அலைன்ஸில் இருக்காங்களோ ஜெயிச்சு வரும்போது அவங்களுக்கு அந்த பர்த் கிடச்சிருக்கு. அதுவும் கூட வந்து அவருடைய இறப்புக்கு பிறகு பெரிய அளவில் கொடுக்கல. மத்திய இணையமைச்சர் பதவி மாதிரி கூட்டணி கட்சிகளுக்கு கொடுப்பாங்க, இல்லை வந்து வாரிய பதவிகள் அப்படின்றது கொடுத்து அவங்கள வந்து சமாளிப்பாங்க. இதுதான் நடந்திருக்கு. இந்த கோலிஷன் கவர்மெண்ட் அப்படின்றது பிரதமர் மோடிக்கே வந்து ஒரு புதிய அனுபவமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா modi 3.0 அப்படின்றது வந்து ஏற்கனவே நம்ம பார்த்த மோடி வேவ் 1.0, அதுக்கு பிறகு வந்த 2009 2.0 கிடையாது. இந்த 3.0 அப்படின்றது நிறைய சிக்கல்களும் நிறைய குழப்பங்களும் நிறைய சவால்களும் நிறைந்ததாக பிரதமர் மோடிக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.